நமோ ஹிமாலயா. எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் அதில் சரணாகதி இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் எதுலேயோ போய் விழுவ போகிறீங்கன்னு அர்த்தம். என்ன சொல்கிற நீ? நான் சரியாக தான் செய்கிறேன், அப்புறம் எப்படி நான் உழுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உங்களால் சரியாக செஞ்சாலும் அதுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. எல்லாமே உங்களால் செஞ்சிட்ருக்க முடியாது. உங்களுக்கு செய்கிற மாதிரி தோணும், ஆனால் நீங்கள் எதுவுமே நீங்கள் செய்யலை. You are called as a human being. Human பீயிங்னா என்ன? You are a being. நீங்கள் இருக்கீங்க, அவ்வளோதான். எவ்ரி திங் எல்லாமே பார்த்தீங்கன்னா perfectly evaluated and perfectly executed. நான் வந்து அதை இ இ இன்னு சொல்லுவேன், ட்ரிபிள் இ அந்த மாதிரி சொல்லுவேன். ஸோ நீங்கள் யார் இங்கே? Who are you here? அதுக்கு பேசாமல் சரணாகதி ஸ்டேட்டில் போய் உட்காந்துக்கலாம்ல. அதை விட்டுட்டு நான் செய்வேன், எனக்கு எல்லாமே தெரியும், இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? தேவையில்லாத வேலையை தானே நீங்கள் பார்க்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சரணாகதியை விட வேற ஒரு சிறந்த சொல்யூஷன் உங்களோட பிரச்சனைக்காக இருக்கட்டும், இல்லை சந்தோஷத்துக்காக இருக்கட்டும், ரெண்டுமே ஒன்று தான், சரணாகதி. யார் ஒருத்தன் வந்து சரணாகதி அந்த ஸ்டேட்டில் எப்பயுமே இருக்காங்களோ அவங்களுக்கு குட்னஸ், ஐ மீன் அந்த ஹாப்பினஸ், சேட்னஸ் ஸ்டேட் வந்து அஃபெக்ட் ஆகாது. அவங்க ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்லேயே இருப்பாங்க, நியூட்ரலாக போவாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் பிளான் பண்ண மாதிரி நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கையை தூக்கிட்டு சரண்டர், அப்பா டிவைன் இறைவன் நீங்கள் பார்த்துக்கோங்க, நீ என்ன நடத்தணுமோ நடத்திக்கோப்பா அப்படின்னு சொல்லி சரணாகதியில் இருந்தீங்கன்னா, சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா அதோட அவுட்கம் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை மைனஸாக இருக்கட்டும், உங்களுக்கு எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. ஏன்? அவன் கரெக்டாக தான்ப்பா பண்ணியிருக்கான் அப்படின்ற அந்த தன்மைக்கு வந்துடுவீங்க. இதெல்லாம் வந்து பேசுறதுனால வந்துடாது. உங்கள் வாழ்க்கையில் அது எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணணும். Start practising it now. இப்போவே இந்த செகண்ட்லேருந்தே எல்லாத்தையுமே நீங்கள் சரண்டர் பண்ணணும். வண்டி ஓட்டுறீங்களா, சரண்டர் பண்ணணும். இப்போது நல்ல விஷயங்களும் நடக்கலாம், நீங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம் இல்லையா? அந்த டைம்லேயும் பவர் ஆஃப் சரண்டர் இருக்கணும்.
எப்பயுமே வந்து நம்மளுக்கு பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடக்கலைன்னா மட்டும்தான் இறைவனை கேள்வி கேட்க தோணும், கூப்பிட தோணும், நினைக்க தோணும், திட்ட தோணும். ஒரு விஷயம் நம்ம பிளான் பண்ண மாதிரி நடந்துருச்சு, ஹாப்பினஸ் ஸ்டேட்டில் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சா, will you ever think of the creator? How many of you will feel the gratitude towards the creator? அவர் தானே எல்லாமே க்ரியேட் பண்ணது. உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்குறதும் அவர் தான். ஸோ எத்தனை தடவை அதுக்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்துனீங்க? அந்த இடத்துலையும் சரண்டர் பண்ணணும். ஓகே, நீ எனக்கு கொடுத்துருக்கப்பா அப்படின்றதும் ஒரு விதமான சரண்டர். இப்படி உங்கள் வாழ்க்கையில் சரண்டர் அப்படின்ற வேர்டை எடுத்துகிட்டு வர எடுத்துகிட்டு வர என்ன ஆகும்னா, உங்களை எதுவுமே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. நீங்கள் ஒரு பேலன்ஸ்டு ஸ்டேட், நியூட்ரலாக போயிட்டுருப்பீங்க. எவ்வளோ பெரிய ஒரு சுனாமியே அடித்தாலும் நீங்கள் பேலன்ஸ் ஸ்டேட்லேயே இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு கிராட்டிடியூட் மோடுக்கு கொண்டு போகும். கிராட்டிடியூட், ஓகே, அந்த மோடுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும். அந்த மோடு கூட்டிகிட்டு போய் எனக்கு என்ன ஆக போகுது? இன்ஸ்டண்ட்டாக உங்களால் நிம்மதி அப்படின்ற ஒரு நிலையை அடைய முடியும். கரெக்டா? அப்போது இன்ஸ்டன்ட் பீஸ் மோடுக்கு உங்களால் டேப் பண்ண முடியுது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அடுத்து? இறைவன் பாதையில் நீங்கள் நோக்கி போயிட்டுருக்கீங்க, பயணம் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதுக்கு அர்த்தம். அது டிவைன், அந்த கிரியேட்டருக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க எல்லாமே தெரியும். இதில் இன்னும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜோக் என்ன தெரியுமா? நீங்கள் வெளியில் suppose surrender, I am surrendering everything to the divine அப்படின்னு இறைவனை நோக்கி ஐயோ நான் எல்லாமே சரணாகதி ஸ்டேட்டில் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உள்ளே வந்துட்டு ஒரு மாதிரி இல்லை இல்லை சரண்டரில் இல்லை இல்லை பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, இந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் மாதிரி உள்ளங்க கொடுத்துட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அதுவும் அவங்களால படிக்க முடியும். நீங்கள் யாரை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரியுதா? The one who created you. Of course you are the divine. சொல்கிறேன், how can you cheat? Cheating ப்ராசஸ்லாம் இங்கே நடத்த முடியாது. This is not an examination, because you are examined each and every second. Second கூட கிடையாது, அப்படியே போயிட்டுருக்கு, லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதில் எங்கே நீங்கள் போய் சீட்டிங் போய் பண்ணி என்ன ஆக போகுது? எல்லாமே ஒரு புரிதலுக்கு வந்துடும். திருப்பியும் சொல்கிற, பவர் ஆஃப் சரண்டர். ஒரு விஷயம் வரப்போகுது அப்படின்றதுக்கு முன்னாடியே நீங்கள் சரண்டர் பண்ணலாம். வந்துட்டாலும் சரண்டர் பண்ணுங்க. எப்பயுமே சரணாகதியில் இருங்க, சீட்டிங் பண்ணாதீங்க. உள்ளுக்குள்ள ஒன்று நினச்சிக்கிட்டு வெளியில் ஒன்று நடிக்கிறது, இது என்ன மனுஷர்களா? நீங்கள் ஒரு சில பேர் நீங்கள் நடிக்கிறத கண்டுபிடிக்கலாம், ஒரு சில பேர் கண்டுபிடிக்காமல் அப்படியே உங்க கூடவே இருக்கலாம். பட் He is a creator. You name whatever name you want, never mind. சரிங்களா? ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் whether you are acting or not acting. அதனால் தேவையில்லாமல் எதையாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இதில் காட்டாமல், நிஜமாவே நம்மளாம் இன்டெலிஜென்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? என்னை கேட்டால் நம்மளாம் இன்டெலிஜென்ட்டே கிடையாது. சீரியஸாக தான் சொல்கிறேன், நம்மளாம் இன்டெலிஜென்ட்டே கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய சிஇஓவாகவே இருங்களா ஒரு கம்பெனிக்கு, you are not intelligent. சரியா? அதனால் please don't show your intelligence. Power of surrender வந்து வேறு மாதிரி ஸ்டேட்டு. அந்த ஸ்டேட்டை நீங்கள் டேப் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு எதுவுமே அண்டாது, எல்லாமே உங்களுக்கு நியூட்ரலாக போகிற மாதிரியே தான் இருக்கும். இது ஒரு வெரி பவர்ஃபுல் மெசேஜ். இது எவ்வளோ தூரம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அதை எடுத்து அப்ளை பண்ணுறீங்களோ எல்லா விஷயத்துலேயுமே, ஒரு சைக்கிள் ஓட்டினா கூட அப்படி தான், மழையில் தெரியாமல் நனைஞ்சிட்டனாலும் சரண்டர், கீழே விழுந்துட்டாலும் சரண்டர். உங்கள் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிடுச்சா, சந்தோஷம், சரண்டர். சிரிப்பாக இருக்கா? ஏமா ரிலேஷன்ஷிப் வந்துட்டு பிரேக் ஆயிடுச்சுன்னா சரண்டர்னு சொல்லுவியான்னு கேட்டால் அஃப்கோர்ஸ் சரண்டர், சரண்டர் தான். எங்கே உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணி காட்டுங்க. இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு சரண்டர் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. நீங்கள் ஒரு விஷயம் நடத்தணும் அப்படின்னு பண்ணீங்கன்னா அது ஒன்றும் அவ்வளோலாம் உருப்படியாக அழகாக போய் முடியுன்றது எந்த உத்தரவாதமும் இல்லை. But the creator, the one who created you, the one who engineered you, அவங்க பண்ணால் கரெக்டாக அழகாக முடியுமா, இல்லை நீங்கள் பண்ணால் அழகாக கரெக்டாக முடியுமா? Take the decision. கண்டிப்பாக நீங்கள் கிடையாது. நீங்கள் என்ன பெரிய இன்டெலிஜென்ட் மூளையாக வேணால் இருக்கலாம், நீங்கள் ஐன்ஸ்டீன் மூளையாகவே இருந்தாலும் டிவைன் அந்த கிரியேட்டர் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் அவரை விடணும் இல்லை, வேலை பார்க்க விடணும் இல்லை. நானே பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. நீங்கள் சரண்டர் ஸ்டேட்டில் இருந்தால் தான் அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க. Please don't test the creator in the name of surrender. Okay, நான் சரண்டர் பண்ணுறேன்னு எனக்கு பண்ணி கொடுக்குறியான்னா, சி திருப்பியும் சொல்கிறேன், they are far more, they are the intelligent. என்னைய கேட்டால் அங்கே போய் நீங்கள் போய் இந்த டெஸ்ட்டு பண்ணுறேன், உள்ளுக்குள்ள ஒன்று நினச்சிட்டு வெளியில் ஒன்று நடிக்கிறேன், இதெல்லாம் தேவையில்லை. டெஸ்ட்டெல்லாம் பண்ணாதீங்க, சரியா? சரண்டர் இதில் எப்பயுமே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்கள் டேபிளில் உங்கள் பிளேட்டில் வந்து இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு கிராட்டிடியூடுன்ற மோடில் போகிறதுக்கு பாருங்கள். திருப்பியும் வந்துட்டு நானே எல்லாமே பண்ணி கிழிச்சிருவேன் அப்படின்னா சொல்கிறதுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. இதுக்கு மேலே வந்து உங்களை வந்து சரண்டர் பண்ணுறதை தவிர வேற கதை எனக்கும் தெரியல. இத்தனை பேர் சொல்லியும் நீங்கள் மாறலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். வரும் காலங்களில் சரண்டர்ன்ற மோடு தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொடுக்க போகுது. நீங்கள் ஏதோ நினச்சி சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, எதுவும் மாறாது. இருக்கிறத நிலைமை விட மோசமாக தான் போகும் தவிர எதுவுமே திருப்பி பழைய நிலைமைக்கெலாம் வராது. இந்த 2024 and 2025 இருக்கிறது 1.5 வருஷம்தான். அந்த ஃபோட்டான்ஸ் விழுந்துகிட்டு இருக்கு டெய்லிக்கும். எத்தனை பேர் அதை யூஸ் பண்ணிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இறைவன் எப்பயுமே உங்கள் கூட தான் இருக்கார். ஏன்னா நீங்கள் தான் இறைவன். Become the light particle, please become the light particle. அந்த காட் பார்ட்டிக்கலே நீங்கள் தான். அதை மறந்துட்டு மற்ற வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவ்வளோலாம் தேவையே இல்லை. இப்படி தூணினாலே போதும், அப்படி லைட் பார்ட்டிக்கலாக ஆயிடலாம். எங்கே ஆகிறோம் இல்லையா? தேவையில்லாததை தான் நம்ம வாழ்க்கையில் பண்ணிட்டு சுற்றிட்டு இருப்போம். So become the light particle, oneness with light. This an amazing time to become the light particle. Sending you all love and light. Power of surrender. Please இப்போவே உங்கள் வாழ்க்கையில் அதை கொண்டு வந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களை அறியாமலே அப்படியே உங்களுக்குள்ளேயே அது ஊறிடும். அப்புறம் அதை பிரிக்கவே முடியாது. என்ன நடந்தாலும் அதுக்கப்புறம் உங்களை அசைக்கவும் முடியாது. ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நமோ ஹிமாலயா.